ஆராரோ அரிரரோ அரிரரோ ஆராரோ ஆராரோ அரிரரோ அரிரரோ ஆராரோ. கற்பகத்தை தேடி கனிந்து வரும் பொழுது உன்னறிய அம்மான் மாறின்ன கொண்டு வந்தார்கள். முத்து வடானுக்கும் கோது வட வாங்கனியும் கோடை பலாச்சொல்லையும் கொலை தேங்க வாங்கனியும் பருவ பலாச்சொல்லையும் பக்குவத்து வாங்கனியும் அக்கறையில் சக்கரையும் அதிமதுர தென்னவட்டும் காய்ச்சிய பாலும் கற்கண்டு கந்தேனும் ஏலங்கு ராம்பும் இளங்கொடி கருத்தில்லையும் சாதிக்கடி பார்க்கும் சங்கு வெள்ளை சுண்ணாம்பும் அத்தனையும் கண்டு உன்னை அறிய வந்த அம்மான்மார் கனிவருக்கங்கண்டு உன்னை காண வந்த அம்மான்மார் பழவருக்கங்கண்டு உன்னை பார்க்க வந்த அம்மான்மார் போட்டு விளையாட பொன்னாலே அம்மானே பத்து விளையாட வண்ண கிழுகிழுப்ப கட்டி விளையாட காதி சிந்துமணி ஒட்டி விளையாட ஒயிலான ரயிலு வண்டி நெத்திக்கு சுட்டி நிலம் பார்க்க கண்ணாடி காதுக்கு தண்டகைக்கு கனையாழி கொண்டு வந்து காண்பார்கள் கோதைக்கிடி அம்மான்மார். சங்கினால் பால் கொடுத்தால் சந்தனவாய் நோதும் போட்டு விளையாட பொன்னாலே அம்மானே வச்சு விளையாட வண்ண கிழு கட்டி விளையாட காதி சிந்துமணி ஒட்டி விளையாட ஒயிலான ரயிலு வண்டி நெத்திக்கு சுட்டி நிலம் பார்க்க கண்ணாடி காதுக்கு தண்டகைக்கு கனையாழி கொண்டு வந்து காண்பார்கள் கோதை கிடி அம்மான்மார். தங்கினால் பால் கொடுத்தால் சந்தனவாய் நோதும் தங்கத்தினால் தங்கு செய்து தருவார்கள் தாய்மாமன். அத்தை மடி மீதும் அம்மான் மதுள் மீதும் வைத்து விளையாடும்.